Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வந்து கோவாவுக்கு வந்து டூர் போகிறாங்க. ஸோ யாரும் அவங்க குழந்தைய அழைச்சிட்டு டூர் போகிறாங்க. சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அங்கே வந்து போய் ஸ்டே பண்ணுறாங்க. கேப் வந்துடுது. வந்த உடனே அந்த ரூம் பாய் விட்டு அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்கிறாங்க. அப்போ 2-3 சின்ன லக்கேஜ் இருக்குது, ஒரு பெரிய சூட் கேஸ் அதை கொண்டு வந்து எடுத்துகிட்டு அந்த ட்ராலி மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது நார்மலாக. இன்னும் போலீஸ் வந்த உடனே போலீஸ் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்த உடனே லொக்கேட் பண்ணி மடக்கி பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே உள்ள டிக்கி திறந்து பார்க்குறாங்க. அந்த பெரிய சூட் கேஸை திறந்தா அந்த அவங்க பையனை கொலை பண்ணதே தெரியல. காலையில் எழுந்து பார்த்தா அவன் வந்து இறந்து கிடக்குறான். இந்த பையனை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ஐலைனரில் வந்து எழுதியிருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜெரி. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணையவிருக்கும் சிறப்பு விருந்தினர் Nakkheeran உடைய சீனியர் ரிப்போர்ட்டர் அரவிந்தன் அவர்கள். வாருங்கள், அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெரி.
கோவாவில் ஒரு 4 வயசு குழந்தையை பெற்ற தாயே கொல்றாங்க. அது நாட்டையே அதிர வைத்திருக்கிறது. அந்த கொலையினுடைய பின்னணி என்ன? பெற்ற தாயே 4 வயசு குழந்தைய கொல்வாங்களா? யார் கொன்னது?
அவங்க பேர் வந்து சுஷனா சேத். அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால் கொல்கட்டாவை சேர்ந்தவங்க. அவங்க வந்து AI ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதில் வந்து நிபுணர். அதில் வந்து PhD பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா யூஎஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, யூகேல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பெங்களூரில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு இது ஆரம்பித்து அவங்க பண்ணிகிட்ருக்க நிறுவனம் இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த வெங்கட்ரமணான்றவர் வந்து அவங்களும் ஒரு இன்ஜினியர், அவரும் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. 2010 வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2019 வந்து ஒரு குழந்தை பிறக்குது. சின்மயின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்ல இருந்து இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது. ஸோ அந்த பிரச்சனைகள் வரப்போ விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. நீதிமன்றத்தில் இப்போ இந்த குழந்தைய வந்து வாரம் ஒரு முறை வந்து அவங்க அப்பா வந்து பார்க்கலாம், இல்லை வெளிநாட்டில் அவங்க வேலை செய்கிறாங்கனாக்கா வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து அவங்க பேச விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. இது வந்து இந்த அம்மாவுக்கு வந்து சுசனாக்கு வந்து ரொம்ப அந்த ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து தனியாக ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இருக்கிற டிபார்ட்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து அதுதான், அதாவது உலகத்தோட எதிர்காலமே AI தான். இன்றைக்கி எல்லாமே அவங்க நிர்ணயிக்கிறது தான்ற மாதிரி ஒரு போக்கில் போகிறப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு அடமெண்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி இவங்களோட பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. அப்போது என்ன நடக்குது, இவங்க ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வந்து கோவாவுக்கு வந்து டூர் போகிறாங்க.
யாரும் அவங்க குழந்தைய அழைச்சிட்டு டூர் போகிறாங்க. போகிறப்போ அங்கே ஒரு என்ன சொல்ல சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அங்கே வந்து போய் ஸ்டே பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நார்மலாக நம்ம கோவா போனால் என்ன பண்ணுவோம், 4 இடம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இவங்கெல்லாம் பெருசாக எதுவும் சுற்றி பார்க்கல. 6ஆம் தேதி போகிறாங்க. 6ஆம் தேதி காலையிலேருந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக போயிட்டு அப்படி வராங்க. பெருசாக என்ஜாய்மெண்ட் தெரியல அப்படின்ற மாதிரி அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்க சொன்ன தகவல். அதுக்கப்புறம் குழந்தைய கூப்பிட்டு ஜாலியாக போகணும் இல்லையா, சின்ன குழந்தை கூட வருது, அதுக்கு அப்பா இல்லைன்னா அது எல்லாமே நமக்கு தான் தரணும், அந்த இது இருக்கணும் இல்லையா? ஆனால் அவங்க வந்து ஒரு மாதிரி பரபரப்பாகவும் ஒரு மாதிரி அக்ரெசிவாகவே ஒரு மாதிரி இருந்திருக்காங்க. அதை அவங்க வந்து பார்த்ததுல சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி ரூம் வந்து க்ளீன் பண்ண பையன் போயிருக்கான். அந்த ரூம் பாய் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இல்லை இல்லை ரூம் எல்லாம் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8ஆம் தேதி காலையில் விடியற் காலையில், அதாவது இந்த 7ஆம் தேதி ஈவினிங் சொல்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு அடுத்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12:30 மணி விடியற் காலையில், நான் அந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, நான் வந்து இது எங்கே பெங்களூர் போகணும், எனக்கு உடனே ஒரு கேப் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அந்த இவர் என்ன சொல்கிறாரு, அங்கே வந்து கம்பீர்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோட மேனேஜர், ஹோட்டலில் அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட், அவர் என்ன சொல்கிறாரு, மேடம் ஃப்ளைட் டிக்கெட்டே 5000 தான் மேடம் வரும், நீங்கள் இதில் போனீங்கன்னா ரொம்ப நேரமாகும், காசும் வந்து 20,000 கிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சேஃபும் இல்லை அப்படின்னப்போ, இல்லை இல்லை எனக்கு வந்து ஃப்ளைட் ஒத்துக்காது, எனக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க கம்பல் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இது பண்ணுறப்ப என்ன பண்ணுறாங்க, சரி ஓகேன்னு கூப்பிட்றாங்க. அப்போ வந்து பிரதீப்னு சொல்லி உங்கள் லோக்கல் கோவாவில் இருக்கிற ஒரு கால் டாக்ஸி டிரைவர் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அந்த இவங்களுக்கு லிங்க் இருக்கும் இல்லையா, எப்பயுமே இவங்க சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் தானே, இவங்க அந்த வர கெஸ்ட்டுக்கு நம்ம இது மாதிரி இது பண்ணுவாங்களே, அப்போ கூப்பிட்றாங்க, நம்ம பெங்களூர் போகணுன்னு. ஓகே. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், 30,000 ரூபா ஆகும் அப்படின்றாங்க. இந்த அம்மா மறுபேச்சே பேசவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, 30,000 ஓகே அப்படின்னு உடனே அடுத்த நிமிஷம் ஓகே சொல்கிறாங்க. சரி என்னடா இவங்க எவ்வளோ காசுனாலும் இவங்க போகிறாங்களே, இந்த ஃப்ளைட்டில் போனால் 5,000 தான், 2 பேர் போகிறாங்கன்னா கூட 10,000 முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. சரி இப்போ கேப் வந்துடுது. வந்த உடனே அந்த ரூம் பாய் விட்டு அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்கிறாங்க. அப்போ 2-3 சின்ன லக்கேஜ் இருக்கா, ஒரு பெரிய சூட் கேஸ் அதை கொண்டு வந்து எடுத்துகிட்டு அந்த ட்ராலி மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது நார்மலாக. அப்போது அவங்க தங்கியிருந்த ரூம் நம்பர் வந்து 404. அப்போது ஒரு 4வது ஃப்ளோர் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி பசங்க கேட்குறேன். இல்லை நிறையா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றி காரில் வைக்கிறாங்க. அப்போ அந்த டிரைவரும் ஹெல்ப் பண்ணுறாரு, என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் வெயிட்டை விட ஏதாவது உள்ள திங்ஸ் தான் நமக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு சூட் கேஸில் எவ்வளோ வெயிட் இருக்கும்ன்றது இருக்கும், ஆனால் அதை தாண்டி இருக்குன்னு சொல்லி ஒரு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து கிளம்பிருந்தும் இவங்க மறுநாள் அந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, அடுத்த கெஸ்ட் வர்றதுக்குள்ளே போய் ரூம் க்ளீன் பண்ண ரூம் பாய் போகிறப்போ உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக நிறைய பிளட்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து அதாவது அவங்க டவல்லு, அப்புறம் அந்த பிளாங்கெட்டு, அந்த ஒரு சில அந்த கட்டில் ஓரத்தில், அப்புறம் அந்த பாத்ரூம் அந்த இதுக்கிட்ட அந்த ஷிங்க் கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் உடனே வந்து மேனேஜர் கம்பீர் கிட்ட சொல்கிறாரு அந்த ரூம் பாய். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்து பார்த்த உடனே இவருக்கும் ஒரு டவுட் வருது. உடனே அங்கே வந்து லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் அடிங்க. அவர் வந்து நாயக்குன்னு சொல்லி உடனே வராங்க. சார் இந்த மாதிரி வந்தாங்க, இவ்வளோ பிளட்டு இதாக இருக்குது, அவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு, அவங்க வந்து இந்த மாதிரி போனாங்க, இவ்வளோ செலவு பண்ணி ஏன் போனாங்கன்னு தெரியல, ஃப்ளைட் வேணான்னுட்டாங்க, இவங்க உடனே வண்டி வேணும்னு சொல்லி ரொம்ப ஏர்லி மார்னிங் அது 12:30க்கெலாம் வர வச்சு அந்த நேரத்துக்கு போனாங்க. லேடிஸ் கொஞ்சம் சேஃபாக இருக்கான்னு சொன்னவங்க இல்லை பரவாயில்லன்னாங்க, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து பார்க்குறாங்க. கடைசியாக அந்த குழந்தை வந்து 7ஆம் தேதி வந்து அந்த உள்ளே போகிறது வர்றது தெரியுது. எங்கே வெளியெல்லாம் இவங்க சுற்றல, ரூம் உள்ள தான் வராங்க போகிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்போது அந்த குழந்தை திருப்பி வெளியவே வரல. ஸோ அப்போது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போது நமக்கு போலீஸ் ஐடென்டிஃபை வந்து ஓகே இது ஏதோ ஒன்று அந்த குழந்தைக்கு நடந்திருக்கு.
முன்னாடியே அவங்க சந்தேகப்படலைங்களா? இப்போ குழந்தைய கொண்டு வந்தாங்க, திரும்ப கொண்டு போகலையே அப்படி.
இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு மேடம் இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் இது பொருள் எதாவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு. இல்லைன்னு. ஓகே நீங்கள் போகிறப்ப தனியாக போயிருக்கு, வர்றப்போ 2 பேர் வந்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்குறப்ப இல்லை குழந்தை வந்து நாங்கள் இதில் என் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டோம். அப்படியா நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ஏன் அது கேட்குறீங்க அப்படின்றப்ப போலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா, எப்படி அந்த இதில் அவங்க இது பண்ணாங்கன்றது புரியல. சொன்ன உடனே இவங்க சம்மந்த ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க, இந்த அட்ரஸ்லாம் குழந்தை இருக்குது அப்படின்னோடனே அந்த அட்ரஸ் உடனே செக் பண்ணால் அந்த அந்த மாதிரி அட்ரஸ் இல்லை, அது ஃபேக் அட்ரஸ். ஸோ ஓகே இது என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு ஏதோ தவறு நடந்துங்க. உடனே அந்த டிரைவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த கால் டாக்ஸி டிரைவர் பிரதீப்க்கு கால் பண்ண உடனே இவர் வந்து, ஏன்னா இவங்க கோவாலையே அந்த டிரைவர் வந்து இங்கே தானே ஹையர் பண்ணுறாங்க கோவாலேருந்து அங்கே லோக்கல் ஸ்லாங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மொழி வந்து கொங்குனி. அதுக்கு வந்து கொங்கினியில் இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த டிரைவர்கிட்ட பேசுகிறாரு. அந்த மாதிரி அலர்ட்டாக இருங்க, ஏதோ ஒரு சம்பவத்தை நடந்திருக்கு, நீங்கள் யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசுங்க, அப்படியே பேசிகிட்டே இருங்க, அது எங்கே இருக்கிறீங்கன்ற மாதிரி நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ரன்னிங்லேயே விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து கர்நாடகா உள்ளே போயிடுறாங்க இவங்க. கர்நாடகா வந்து சித்ரதுர்கான்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ஜமாங்கா போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த காவல் எல்லைன்ற உடனே இவர் கால் டாக்ஸி டிரைவர் வந்து அப்படியே இவங்க வேற யாரோ ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவோம், நான் இங்கே இருக்கிறேன், அங்கே இருக்க மச்சான், நான் காலையில் நான் ரிட்டர்ன் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இவர் பேசுகிறாரு. கொங்கினியில் பேசுகிறப்ப இவங்க வந்து இவங்களுக்கு கன்னடா தெரிஞ்சாலும் கொங்கணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த அம்மாவால் ஐடென்டிஃபை, அதுவும் இல்லாமல் இவர் ஜாலியாக பேசுகிறோம், அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதன்படி இவர் வந்து பேசிட்டு வராரு. அப்போ வந்து டக்குன்னு போலீஸ் வந்த உடனே போலீஸ் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்த உடனே லொக்கேட் பண்ணி மடக்கி பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே உள்ள டிக்கி திறந்து பார்க்குறாங்க. அந்த பெரிய சூட் கேஸை திறந்தா அந்த குழந்தையோட பணம் இருக்குது. அப்படியே ஷாக் ஆகிட்டு ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய கொன்று இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுத்து விசாரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தா இவங்க முன்னாடியே ப்ரீ பிளான்டாகவே தான் இது பண்ணியிருக்காங்க.
முன்கூட்டியே அவங்க வந்து அப்போ போலீஸ் வந்து அவங்களோட ரூமில் சோதனை பண்ணுறப்போ அங்கே வந்து காப் சிரப்பு பாட்டில் ரெண்டு கிடைக்குது. அதாவது அது கூட அந்த க்ளீனிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுறாங்க, எடுத்து போட்டு ஓரமாக வச்சிடுறாங்க. ஆனால் எவிடன்ஸ்னு வரப்போ ஏன்னா உள்ள கொலை நடந்திருக்கப்போ அந்த குப்பை எங்கே இருந்துச்சு அந்த குப்பையை போய் பார்க்குறாங்க, அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறாங்க. இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கும் தெரியாது இல்லையா. அப்போ அதில் குப்பை எங்கே இருக்குது, இந்த ரூம்லேருந்து போன குப்பை எங்கே இருக்குது, எங்கே கொட்டி வச்சிருக்கான்னு சொல்லி அங்கே செக் பண்ணப்போ அந்த காப் சிரப்பு கிடைக்குது. இது ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேற்கொண்டு விசாரணையை வந்து இது உடனே goa police போய் உடனே அவங்கள இது பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்போ இவங்க பெரிய பாட்டில் அது வந்து காப் சிரப்பு. அது போதாததுக்கு இவங்க வந்து ஹோட்டலில் சொல்லி அவங்க அந்த சம்மந்தப்பட்ட சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் அந்த ரூம் பாய் கிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி அங்கே ஒரு காப் சிரப்பு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எதுக்காகன்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி என் கணவரை பார்த்தாவே எனக்கு பிடிக்காது, எங்களுக்குள்ள இந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் கட் ஆகிடுச்சு, நாங்கள் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு கோர்ட்டில் இருக்குது, ஆனால் வந்து இந்த குழந்தைகிட்ட அவன் பேசணும்னு சொல்லி அவன் பணம் செலவு பண்ணி அவர் வந்து இந்த மாதிரி கோர்ட்டில் வந்து இது பண்ணுறாரு. அப்போது வீடியோ காலில் பேசணும் அப்படின்றாரு. அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் கேட்குறாரு, என்னை பற்றியெல்லாம் கேட்குறாரு. அந்த அந்த ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கல. அப்போ நான் சொல்லி பார்த்தேன், இவனும் வந்து கேட்குற மாதிரி இல்லை. அன்றைக்கி சம்மந்தப்பட்டான் 7ஆம் தேதி எனக்கு வந்து கால் வந்துச்சு, குழந்தை தூங்குறான்னு நான் சொன்னேன், அவர் நம்பலை. அப்போ என்ன பண்ணுறது பார்த்தா அதுக்குள்ளே வந்து அவன் ஏஞ்சிட்டு அவங்க அப்பான்னு தெரிஞ்ச உடனே அவன் பேச ஆரம்பித்தான். இந்த மாதிரி வந்து பேசணும்னு சொல்லி கொஞ்சம் அடம் பிடிச்சான். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், தலகாணி போட்டு அழுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் இவங்க பிளான் பண்ணி காப் சிரப்லாம் ஊற்றி கொடுத்து அந்த குழந்தைய வந்து அதாவது மூச்சு திணறி செத்துருக்கு அப்படின்னு சொல்லி தான் போஸ்ட்மார்ட்டம் ஃபஸ்ட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க ரிப்போர்ட்டு. மேற்கொண்ட லேப் ரிப்போர்ட்லாம் வந்தால் தான் அவங்க எப்படி அந்த குழந்தைய இது பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அப்புறம் வந்து அடுத்த போலீஸ் விசாரணைக்காக கஸ்டடி எடுப்பாங்க, போலீஸ் கஸ்டடியில். அப்போ தான் முழு விவரமும் வெளியே வரும். அப்புறம் அவங்க அப்பா வந்து இந்தோனேஷியாவில் வேலை செய்கிறாரு. யார், சின்மயோட அப்பா வெங்கட்ரமணன் வந்து அவங்க குழந்தைய பார்த்து கதறி எழுந்து போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு அவங்க எடுத்துகிட்டு போய் பெங்களூரில் போயிட்டு அந்த இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. ஸோ இது ரொம்ப அதாவது ஒரு ஒரு தாயே ஒரு மகனை கொலை பண்ணிட்டாங்கன்ற விஷயம் வந்து நாட்டையே பரபரப்பாக்கியிருக்கு. எல்லாம் ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு உயிரை கொடுத்து தான் தாய் வந்து குழந்தைய காப்பாற்றுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா தாய்களுக்குமே கொஞ்சம் ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது.
இப்போ ஒரு பெற்ற தாயே மகனை கொல்றாங்க அப்படின்னா, அதற்கு துணிஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன மனநிலையில் இருந்திருக்கிறாங்க?
நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அதே போல் ஒரு குடும்ப உறவு, குடும்ப பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ யார் சொன்னாலும் தாய் பாசம் தான் வந்து இதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். இந்த தாய் பாசமே வந்து இந்த நிலைமைக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த கலாச்சாரங்கள் தான், இன்றைக்கி மாறிட்டு வர இந்த கலாச்சாரம் தான், இந்த கார்ப்பரேட் கலாச்சாரம்னு சொல்லுவாங்க இதை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் போலீஸ் விசாரணையில் விசாரிக்கிறப்போ இந்த அம்மா சொல்கிறாங்களாம், நான் காலையில் எழுந்து பார்த்தேன், இறந்து கிடந்தான், என்ன செய்யறதுனே தெரில, நான் தற்கொலை செய்யறதுக்காக நான் வந்து கத்திரி எடுத்து நான் வந்து கையை கிழிச்சேன், அப்போ நான் சாவலை, அதனால தான் நான் வந்து அந்த பிளட்டை வந்து நான் அதில் தொடச்சேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு இதில். அதுக்கப்புறம் தான் அம்மா நான் வந்து இது கொடுத்தேன் மற்ற இதெல்லாம் சொல்ல வராங்க, சரிங்களா? ஆனால் இதுக்கு வந்து அவங்க அப்போது இந்த கொலை நடந்த நேரத்தில் அவங்க நல்ல நிலைமையிலே இல்லை அப்படின்னு தான் நீங்கள் யூகிக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையனை கொலை பண்ணதே தெரியல. காலையில் எழுந்து பார்த்தா அவன் வந்து இறந்து கிடக்குறான். அப்புறமா வந்து நானும் செத்துலாம் சூசைட் பண்ணேன். அப்புறமா இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் பாடி எடுத்துகிட்டு போயிட்டு நான் வீட்டில் போய் நான் வந்து சூசைட் பண்ணிக்கலாம் தான் நான் காரில் போனேன். அப்போது ஒரு குழந்தையோட பிணத்தை எடுத்துகிட்டு உங்களால் திடமாக போக முடியுது. அந்த கல் மனம் எப்படி இருக்கும்
அவங்க உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
உளவியல் ரீதியாக? அது இவங்க மட்டும் சொல்ல முடியாது. ஸோ இன்னைக்கு காலம் வந்து இந்த ஐடி மெயினாக வந்து ஐடி இல்லை கார்பரேட்டுன்னு சொல்லலாம். அந்த கார்பரேட்டில் நிறைய இருக்குது. இதில் குறிப்பாக ஐடி, அது இவங்க இருக்கிறது வந்து AI, அதாவது வந்து எதிர்காலத்தை வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு மென்பொருள் இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது பார்த்தீங்கன்னா அடுத்து அதிகமான வேலை வாய்ப்பு தான் கொடுக்க போகுது. அதாவது மனிதர்களோட வேலையை வந்து குறைக்க போகுது. ஸோ இதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் இதுக்குள்ளே வந்து வேலை செய்ய வராங்க இல்லைங்களா, அவங்களும் ஒரு மிஷினாக தான் மாறிடுறாங்க. இந்த ஐடி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இப்போது சம்பளம் நிறைய வருது. இப்போது அது என்ன பண்ணுறது அப்படின்னு, அதாவது அவங்க கேள்வி கேட்க யாரும் இல்லைன்ற நிலைமை ஒன்று இருக்குது. அதில் எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. இதில் ஒரு பார்ட் பர்சன், அதாவது பெரும்பான்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பெங்களூர் வாழ்க்கை அப்படின்னு ஒரு படம் கூட எடுத்திருக்காங்க, பெங்களூர் வாழ்க்கை அப்படின்ட்டு. அது மாதிரி பெங்களூர் லைஃப் அப்படின்னு ஒன்று தனியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐடி கலாச்சாரம், ஐடியோட ஹப்புன்னு அங்கே இருக்குது. அதோட கலாச்சாரமே வேறு மாதிரி இருக்குது. அதாவது டெல்லியிலேருந்து, மும்பையிலேருந்து, கல்கட்டாலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, கேரளாலேருந்து எல்லாருமே வந்து ஐடி ஃபீல்டில் படித்தவங்க எல்லாம் இன்ஜினியர்ஸ் அங்கே குவிஞ்சு கிடக்குறாங்க. அங்கே அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது. கணவனும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, மனைவியும் 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. யார் யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணிடல. ஸோ இதனால் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்குள்ள அந்த கொஞ்சம் வாக்குவாதமோ கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஆச்சுன்னா, நீ போய் தனியாக இரு, நான் போய் தனியாக இருக்கேன், நான் போய் எங்கே யார் கூடயாச்சும் இருக்கேன், நீ யார் கூட இரு அப்படின்ற மாதிரி போகுது, டிவோர்ஸ் போகுது. ஸோ அந்த குடும்ப உறவு வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுது, கலாச்சாரமே மாறுது இந்த இடத்துல. இந்த சின்மய் மர்டர் கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த பையனை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ஐலைனரில் வந்து எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டாக சூசைட் லெட்டர் எழுதுவாங்க இல்லையா, சூசைட் லெட்டர் இந்த அம்மா சூசைட் பண்ணுறதுக்கு எழுதியிருக்காங்க. எழுதிட்டு தான் இந்த ஏதோ ஒரு ஆயுதத்தில் இவங்க கையில் வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, இங்கே வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கலாம், என்ன நினச்சாங்கன்றது தான் தெரியல, எப்படியே மறைக்கணும்னு கூட நினச்சிருக்கலாம், இல்லை உண்மையாகவே அவங்க வீட்டுக்கு போயிட்டு சூசைட் பண்ணலான்னு கூட நினச்சிருக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி இருக்குல்ல, தன் குழந்தைய வந்து தன் கையாலேயே சாவடிக்கிறாங்களே, இதுக்கு வந்து இப்போது சூசைடுன்னு சொல்கிற அதே போல் இதுக்கு ஒரு பேர் இருக்குது. தன்னோட குழந்தைய பெற்ற தாயோ பெற்ற தந்தையோ கொலை பண்ணுறாங்கன்னா அதோட பேர் வந்து சைக்காலஜிக்கலில் ஃபிலிசைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து அவங்களோட குழந்தைய அவங்களே வந்து கொன்னுடுறது. இது எடுத்துக்காட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலேயே இது இருந்திருக்கு, இப்போ வந்துடல இந்த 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 இஷ்யூ வந்து. அதாவது வந்து பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களுடைய குழந்தையவே அவங்க வந்து கள்ளிப்பால் இது பண்ணி வச்சு கொல்லுவாங்க. அதே போல் வந்து தவறுதலாக ஏதோ ஒரு குழந்தை பிறந்துடுது, தவறான இதில் வந்து பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைய வந்து கொல்றது. இதோட வரிசையில் தான் இதுவும் சேரும். ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு மன ரீதியாக நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு ஒரு பேரண்ட்ஸ் அந்த முடிவுக்கு வரப்போ தன்னுடைய குழந்தைய சாவடிக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த கேட்டகரியில் வந்து சேர்றது தான். இந்த சைக்காலஜி உள்ளவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஈடுபடுவாங்க. இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்கன்றது கூட தெரியாது. அந்த மாதிரி அதாவது என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சுசானா சேத் வந்து சாதாரண ஆள் இல்லை. அதாவது செயற்கை நுண்ணறிவு துறையில் அவங்களே ஒரு கம்பெனி உருவாக்கியிருக்காங்க, மைண்ட்ஃபுல் AI lab அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க அதில் வச்சு அவங்க சக்ஸஸும் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே போல் அவங்களோட இப்போ இந்த கொலையில் இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லலாம். இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. இப்போ இந்த குழந்தை மேலே ரெண்டு பேருக்குமே பாசம் இருக்கும். இந்த பாசம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கிட்ட இப்போ குழந்தை இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, அம்மா என்ன பண்ணுவாங்க, வா உனக்கு என்னென்ன வேணுமோ நான் வாங்கி தரேன், உனக்கு வா நாங்கள் வெளியில் போகலாம், இங்கே போகலாம் அங்கே போகலான்னு போனால் தான் இந்த கோவா போன ட்ரிப்பும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட இருந்தால் அப்பாவும் பிடிச்சதெல்லாம் அந்த குழந்தைக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ அவங்க நினைக்கிறத விட அதிகமாக வந்து வாங்கி தர்றது. ஸோ இந்த நேரத்தில் இந்த குழந்தை வந்து யார் பக்கம்னா ஒரு சைடு சாயிறப்ப தான் அப்போது நமக்கு இல்லாத பொருள் அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லி அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மனநிலைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்னி பேரண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மனநிலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதே போல் வந்து குழந்தைங்க எதிர்க்க சண்டை போடுறது, ஸோ அது அவங்களோட டிஸ்டர்ப் பண்ணும் குழந்தைங்கள. அதுதான் வந்து அவங்களையும் கெடுக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே நிம்மதியாக இல்லை, நிம்மதியான வாழ்க்கையில் இல்லை அப்படின்றது இது எல்லாம் அடிப்படை. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மனுஷனே மிஷினாக மாறிடுறான். மனுஷனுக்காக மிஷினை உருவாக்குறவங்க இவங்களே மிஷினாக மாறிடுறாங்க.
இந்த கார்ப்பரேட் கல்ச்சரில் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் மாதிரியும் இல்லை இதுதான் தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இதுக்கான தீர்வுகள் தான் என்ன?
தீர்வுகளுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது நமக்குன்னு ஒரு கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அதே போல் குடும்ப பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு குழந்தை படிக்குது, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு காலேஜ் போகிறாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கண்காணிக்கணும். அதே போல் ஒரு வேலைக்கு அவங்க போகிறாங்க அப்படின்றப்போ அந்த வேலைக்கு போய் உண்மையாகவே அவங்க உண்மையாக பெங்களூரில் தான் வேலை செய்கிறாங்களா, அவங்க வேலைக்கு தான் போகிறாங்களா, அவங்களோட வருவாய் என்ன, அவங்க என்ன செலவு பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் பெற்றவங்க கண்காணிக்கணும். ஸோ அதை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அதை கட்டுக்குள்ளே வைக்கிறவங்க தான் வந்து பேரண்ட்ஸ். இப்போ வந்து பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், நல்லா காலேஜில் சேர்த்தணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாங்க, இவங்க ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாங்க. இப்போ இந்த பீஸ்ஃபுல்லே கிடையாது. அப்போ அந்த குழந்தை எங்கே போகிறாங்கன்றது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஸோ நம்ம பொண்ணு இங்கே தான் இருக்கா அப்படின்னு நினச்சிப்போம், அந்த பொண்ணு எங்கேயோ இருக்கும், சரிங்களா?
இது இது வந்து நடந்துட்டு வருது. இதனால தான் இந்த விளைவுகள் தான் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கல்ச்சருக்காக சொல்ல வரேன். அடுத்து இந்த மாதிரி விளைவுகள் வரப்போ வந்து ஒரு அப்பா அம்மா அதை அவங்க டிபெண்ட் பண்ணி வர்றப்போ தான் இவங்க வந்து அந்த குடும்ப பாங்கான ஒரு லைஃப்குள்ளே போக முடியும். அதே போல் அப்பா அம்மா வந்து தன் குழந்தைங்களுக்கு வந்து காரு, பங்களா, சொத்து, சுகம் இதெல்லாம் தேடி வைக்கிறத விட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அப்படி கொடுக்கணும், பீஸ்ஃபுல்லான ஒரு இது கொடுக்கணும். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவி வந்து அவங்க குழந்தைங்க எதிர்க்க சண்டை போடாமல் அதுக்கப்புறம் அது நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜென்யூனாக கொண்டு போகணும். அதே போல் பாச பந்த உறவுகள் இது எல்லாத்துக்குள்ளே இருந்தால் தான் இந்த கணவன் மனைவி பிரச்சனை குறையும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் ஒரு இடம் இது பண்ணுறப்போ ஒரு இடம் வந்து பேலன்ஸ் பண்ணும். அப்போ வந்து அவங்க முன்னோர் பெரியவங்களோட பேச்சு கேட்டு இது பண்ணுறப்ப தான், அதுங்களுக்கு கட்டுப்படுறப்ப தான் இது நடக்கும். அப்போ தான் உங்கள் பசங்க உங்கள் பேச்சு கேட்பாங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட பேச்சு எடுபடவே எடுபடாது, அம்மா சொல்கிறது தான் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில வீட்டில் அப்பா என்ன மைண்ட் செட்டில் இருக்காரோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஈக்குவலாக கொண்டு போனால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு கொண்டு வர முடியும். அதே போல் ஆணுக்கு பெண் சமம் தான், ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ஒரு எல்லை உண்டு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இதை நம்ம புரிஞ்சு நம்ம நடந்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்க்கலாம்.
சுசேனா சேத் அப்படிங்கிறவங்க தன்னுடைய 4 வயது குழந்தைய கொன்னு இருக்கிறாங்க. அது தொடர்பான பல்வேறு தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி. சரி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.